ஒரே குழப்பமா இருக்கு அர்ச்சனா. யார் அந்த ஹேமா? அர்ஜுனுக்கும் அவளுக்கும் என்ன தொடர்பு? டார்லிங் டார்லிங் கூப்பிடுற அளவுக்கு அவ்வளோ நெருக்கமா? இப்படி பல கேள்விகள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
நாங்களே அது புரியாம தான் உட்காந்துருக்கோம். நீ வேறடா, சும்மா இருடா நந்து.
அண்ணி, அப்போ ஒருவேளை அர்ஜுன் அமெரிக்காவிலேயே அந்த ஹேமாவை லவ் பண்ணிருப்பானோ?
ம்.
அதனால தான் கல்யாண பேச்சு எடுத்தாலே அதை ஆஃப் பண்ணிடுறானோ?
ஆமா ஆமா, இருக்கலாம். அமெரிக்கா கலாச்சாரத்துல வளர்ந்தவன் கண்டிப்பா செய்யக்கூடிய ஆள் தான்.
ஹேய் அர்ச்சனா, விட்டா நீயே கதை கட்டிடுவ போல. கொஞ்சம் அமைதியா இரு. டிடி கேட்டா கஷ்டப்படுவா.
நந்து,
ம்
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு.
அது இந்த கலர் தான் ஹேமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் போட்டிருக்கேன்.
ஆனா கொஞ்சம் டல்லா இருக்கு அர்ஜுன்.
அப்படியா சொல்ற? இப்ப பாரு, இப்ப நல்லா பிரைட்டா இருக்கா?
ம் சூப்பர்.
அப்ப இது கண்டிப்பா ஹேமாக்கு பிடிக்கும். அம்மா, டிஃபன்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கா?
ஆகுது ஆகுது. ஆமா, யாருடா அந்த ஹேமா?
ஏன் டார்லிங்?
அந்த டார்லிங்க தான் யாருன்னு கேக்குறோம்.
அது சர்ப்ரைஸ். ஹேமா வந்ததும் நீங்களே பாருங்க.
என்ன நீ இது, மூச்சுக்கு 300 தடவை டார்லிங் டார்லிங்னு சொல்றான்.
ஆனா நான் எவ்வளவோ கதை கேட்டிருக்கேன், இப்படி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் உள்ள கதையை கேட்டதே இல்லை. பேசாம இதையே என் படத்துக்கு கதையாக்கிட்டா என்ன?
ஆக்குவடா, நானே கடுப்புல இருக்கேன், உனக்கு இது கதையா தெரியுதா?
நீ என்னடி சமையலை விட்டுட்டு வந்துட்ட?
போமா, எனக்கு சமைக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதுவும் மாமாக்காக நான் ஆசையா சமைக்கலான்னு இருந்தேன். எவ்வளவு ஒருத்தி வரானா அவளை வேற மாம்ஸ் டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு. அப்புறம் எப்படிமா சமைக்க தோணும்?
அப்போ நீ சமைக்க போறதே இல்லையா?
மாட்டேன். அப்படியே சமைச்சாலும் அதுல உப்பு காரத்தெல்லாம் அள்ளி போட்டு அந்த ஹேமா வாயெல்லாம் வெந்து போற மாதிரி பண்ணிடுவேன்.
ஏ லூசு, அப்படி எதுவும் பண்ணி தொலைக்காத. அப்புறம் அதுக்கும் அந்த பவியே நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவா.
அவளா?
ஆமா டிடி, உன்ன மாதிரியே அவளுக்கும் வரவள நினைச்சு கடுப்பாதான் இருக்கும். ஆனாலும் அவ எப்படி ஒழுங்கா சமைச்சுக்கிட்டு இருக்கான்னு பாரு. இங்க பாரு, இதுல கூட அவ எப்படியாவது நல்லா சமைச்சு அர்ஜுனை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறா. அந்த சாமர்த்தியம் ஏன் டிடி உனக்கு இல்ல? இங்க பாரு, வெளியில இருந்து வரப்போற எதிரிய பத்தி யோசிக்காம வீட்ல உள்ள எதிரிய நீ முதல்ல காலி பண்ணணும். அதுதான் நமக்கு முக்கியம். அதனால நீ முதல்ல உள்ள போய் சமைக்கிற வேலைய பாருமா, போ. இன்னைக்கு நீ நல்லா சமைச்சு கொடுத்தாதான் அர்ஜுன் இம்ப்ரெஸ் ஆவான். அதுக்காகவாவது ஒழுங்கா சமைமா, போ.
எங்க? அதான் ஆல்ரெடி ஹேமா அர்ஜுனை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாளே.
உன்னை கொன்னுடுவேன்.